ஓம் ஸ்ரீ குருபியோ ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அரவினும் ராகு ஐயனே போற்றி கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியே ரம்மியா போற்றி கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகிறன்றி கேதத் தேவே ரக்ஷி அன்பார்ந்த எங்களுடைய டிவோடினேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரபடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நம்ம இந்த பதிவின் மூலமாக காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது பகவானாகப்பட்டவர் கண்டிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார் கேது பயிற்சி அப்படின்னு பேர் அந்த பயிற்சியினுடைய பலா பலன்களை தான் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னால் விரிவாக நம்ம பார்க்குறோம் பொதுவாக பயிற்சின்னா முதல்ல என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும் அதாவது பயிற்சி அப்படின்னா இடம் மாறுதல் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது பேர் பயிற்சி அப்போது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த இட பயிற்சியை பற்றி நாங்கள் சொல்கிறோம் கோ அப்படின்னா கிரகங்கள் கிரகங்கள்னால் யார் சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் குரு சுக்ரன் சனி ராகு கேது இப்படி ஒம்பது கிரகங்கள் சாரம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இடம் மாறுதல் பயிற்சி ஆகுதல் அர்த்தம் இப்போ கிரகங்களுடைய இடம் மாறுதல் அப்படிங்கிறது தான் குறிக்குது அப்போது இந்த கிரகங்கள் எங்கே இடம் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு கிரகமும் இவ்வளோ நாளைக்கு தான் ஒவ்வொரு ராசியில் தங்கும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது இப்போ சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துனால் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் தங்குவார் அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுவார் ஒன்றும் வேண்டாம் நாமல்லாம் இருக்கோம் ஒரு ஷாப்பிங் போகிறோன்னு வச்சுக்கோங்க நான் போனால் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவேன் என் ஒய்ஃப் போகிறாங்க வீட்டில் போகிறாங்கன்னா நாலு மணி நேரம் ஆகும் பக்கத்து வீட்டுக்காரன் போனால் காலையும் சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருப்பான் நீங்கள் போனால் ஒன்றரை நாள் ஆகலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு ஒரு வேலைக்கு இருக்கு ஒரே வேலை போனோன்னே ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம் பாரொனே எடுத்து வந்துடுவான் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கடையவே தேடி கண்டுபிடிச்சி ஒரு நாள் பூரா எடுக்கிறோன்னு இருப்பான் அந்த மாதிரி அந்த அளவுகள் அப்போ சூரியன் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சந்திருக்கிறார் சந்திர பகவான் வெறும் என்ற நாள் மட்டும்தான் இருக்கார் அப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆயிடுறார் செவ்வாய் புதன் சுக்கரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் தங்குறாங்க அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுறாங்க இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் நான்கு கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் அதில் ஹையஸ்ட்டாக அவர் தான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார் அதுக்கப்புறம் ராகு கேது நாம் இப்போ பார்க்கக்கூடிய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்காக தான் நடக்கும் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பாங்க அப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போகிறாங்க அடுத்தது குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்குறார் இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த மற்ற ஏழு கிரகங்களுக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது உண்டு வீடுன்னா என்ன நமக்கெல்லாம் வீடு இருக்கிற மாதிரி நம கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகள் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய்க்குண்டான வீடு ரெண்டு வீடு மேஷம் ரிச்சிகம் சுக்கரனுக்கு ரிஷபம் துலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனுக்கு மிதனம் கன்னி குரு பகவானுக்கு தனுசு மீனம் சுக்கரனுக்கு ரிஷபம் துலாம் சனிக்கு மகரம் கும்பம் இப்படி சூரியனுக்கு சிம்மம் சந்திரனுக்கு கடகம் அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு சூரியனுக்கு ஒன்று சந்திரனுக்கு ஒன்று பன்னெண்டு ராசி முடிஞ்சது ராகுகேதுகளுக்குன்னு வீடு கிடையாது இப்போ பயிற்சியாக எங்கே வராங்களோ அது சொந்த வீடு ஒன்றரை வருஷம் ரெண்டு பேர் எங்கே உட்காராங்களோ அது ஓன் ஹவுஸ் அப்படி வச்சுப்பாங்க ஏன்னா சாயா கிரகம் நிழல் கிரகம்னு பேர் இவங்க அப்பிரதக்ஷமாக தான் வருவாங்க இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல ராகு கேது அப்படிங்கிறவங்க முதல்ல ஏழு கிரகம் தான் இருந்தது சிவபெருமான் பார்க்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் பொழுது அசுரர்கள் வந்து தேவர்களோடு கலந்து போய் உட்காந்து நாம்ளும் தேவர்களாக மறைஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது அது சிவபெருமான் கண்டுபிடிச்சதுனால்தான் உனக்கு வந்து தனியானி அடையாளம் தெரியணுன்னு ஒருத்தனுக்கு வந்து கேதுக்கு பாம்பு தலையும் ராகுக்கு பாம்பு உடலும் கொடுத்தார் இந்த விஷத்தை குடிக்கு சொல்லி அப்படி அது சரி நீ சாயா கிரகம் உன்னை இருண்டு கடைசியாக இருந்துக்கோ ரெண்டு கிரகமாக நீ சாயா கிரகம் நிழல் சாயானா நிழல் நிழல் கிரகமாக இரு ஆனால் நீ எதுவுமே முறையாக நடக்காது எல்லாமே அப்பிரதக்ஷிணம் இப்போ சூரியன் வந்து ஒரு மாத காலம் மேஷராசியில் இருந்தால் அடுத்தது விஷபத்துக்கு தான் போவார் அடுத்தது மிதனத்துக்கு லைனாக எல்லாமே கிளாக் வைஸாக போகும் மற்ற கிரகங்கள் எல்லாம் பயிற்சியாக இருக்குது இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படியே பேக் சைடு வரும் இப்போ சிம்மத்திலேருந்து கண்ணிக்கு வரணும் இப்போ வந்து கேது கண்ணியில் இருக்காருன்னா அடுத்தது துலாத்துக்கு தானே போகணும் கண்ணியில் இருந்து சிம்மத்துக்கு பேக்கில் போவார் ராகு மீனத்தில் இருக்காருன்னா மேஷத்துக்கு போகணும் ஆனால் கும்பத்துக்கு வருவார் அப்படியே ரிவர்ஸில் வர்றதுனால தான் இந்த நவக்கிரகங்களை நம்ம தரிசனம் பண்ணும் பொழுதும் கூட எடுத்துனோம்னா ஏழு பிரதட்சிணம் வந்து கரெக்டாக கிளாக் பைஸில் சுற்றணும் கடைசி ரெண்டு பிரதட்சணம் ஆன்டி கிளாக் பைஸை அப்பிரதக்ஷமாக சுற்றணும் அப்போ தான் ராகு கேதுக்கு அது போகும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பலன்களை தரக்கூடிய கிரகம் கெடுதலும் சரி நல்லதும் சரி ராகுவோ கேதுவோ லக்னத்திலையோ ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிலாம் இருந்தால் திருமணத்தடைய கொடுக்குறாங்க கேது தோஷம் ஐந்தாம் இடத்துல இருந்தால் புத்திரதாமகம் வம்சவர்த்தி இருக்காது கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு நீதிமன்றம் இந்த மாதிரி இருக்கெல்லாம் அவங்க தான் அதிபதி ராகு யோககாரகன் கேது மோக்ஷகாரகன் ஆன்மீகம் பூஜை தவம் சந்யாசம் ஜோதிடம் இறை வழிபாடுக்கு கேது அதிபதி வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நரம்பு சம்பந்தமான கோளாறுகளுக்கு ராகு அதிபதி இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல கிரகம் அப்படின்னு எடுத்துக்கல இதெல்லாம் கொடுத்தாலுமே ஒரு பாப கிரகமாக தான் எடுத்துக்கிறாங்க நம்ம ஜோதிட ரீதியாக இப்போ அவங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி பதினாறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு சனிக்கிழமை இன்றைக்கி நடக்கும் அப்போ அன்றைய தினம் ராகு பகவான் கும்பராசிக்கு வரார் கும்பத்துக்கு ஜென்ம ராகு கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறார் ஜென்மகேது அப்ப ஏற்பட்ட இந்த கேது பயிற்சி நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை போகிறது அப்படிங்கிறது தான் இதில் நான் பொதுவாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம் இது பொதுவான பலன்கள் தான் அது போக அவரவர்களுக்கென்று சொந்த ஜாதகம் ஒன்று இருக்கும் அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த ராகு கேது எங்கே இருக்காங்க நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா தீமை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா அதெல்லாம் வச்சு தான் முழுமையாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும் இதில் நல்லா இருந்து அதில் சரியில்லை அதில் நல்லா இருந்து இதில் சரியில்லைனாலும் பலன்களை தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பதிவையும் நீங்கள் பார்க்கணும் அதே சமயம் இதே நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இதுதான் நமக்கு ராகு ஏத பயிற்சி தான் நடக்குங்கிறதையும் எடுத்துக்க முடியாது சொந்த ஜாதகத்தையும் பார்க்கணும் இந்த மாதிரி ஒரு பயிற்சி காலங்களில் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் இப்படி சொந்த ஜாதகத்தை பார்க்க விரும்பக்கூடிய நண்பர்கள் இந்த ஸ்கிராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும் நானும் சொல்லியிருக்கேன் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த எண்ணிற்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தையோ பெயர் பிறந்த இடம் பிறந்த தேதி பிறந்த நேரம் இதை அனுப்பிச்சி வச்சு குருதட்சிணையை கொடுத்து முழுமையாக உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பார்த்து இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ராகு கேது நமக்கு என்ன பலாபலன்களை தராங்க அப்படிங்கிறது தெரிந்துண்டு இந்த ராகு கேது பயிற்சியினால் சகல நன்மைகளையும் பெற வேண்டும் என்று கூறி தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலங்களை விரிவாக காண்போம் அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணி அளவில் பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் ஆகப்பட்டவர் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார் அது சமயம் நமது மீனராசிக்கு என்ன நன்மை தேவைகளை செய்யப்போகிறார் மீனராசிக்கு ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வரார் என்ன நன்மை தேவைகளை செய்யப்போ பொதுவாக ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும் ராகு கேதுக்கள் ரெண்டு பேரும் மோசமான கிரகங்கள் தான் அதில் ரெண்டும் நல்லது பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்காத காரியம் ராகு நல்லது பண்ணால் கேது கெடுதல் பண்ணுவார் கேது நல்லது பண்ணால் ராகு கெடுதல் பண்ணுவார் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த புலிப்பாணி சித்தர் பதினெட்டு சித்தர்கள் உங்களுக்கு தெரியும் பாம்பாடு சித்தர் போகர் இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருத்தர் அவர் வந்து இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் இருந்தால் இதுதான் நன்மை தீமைகள் அப்படின்னு அப்போவே எழுதி வச்சுட்டு போயிருக்கார் நான் சொல்லலை இதில் வேறு பல பலன்கள் அவர் சொன்னதை நான் விளக்க முறையாக எடுத்து உங்களுக்கு எடுத்து உரைக்கிறேன் நல்லதுனால் நல்லது கெட்டதுனா கெட்டது ஏற்றுனது ஆகும் அப்போது பகவான் அப்படிங்கிறவர் மீனராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கும் அதிகப்படியான செலவு உங்களால் சமாளிக்க முடியாது கலத்திரம் மனைவிக்கு உடல்நலக்கேடு மனைவிக்கு உபாதி பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உபாதை தன நாசம் ஏற்படும் பொருளாதார விரயம் நேற்ற உபாதை கண் சம்பந்தமான நோய் சத்ரு பயம் எதிரி உபாதைகள் அப்படிங்கிறது கொடுக்குறார் ராகு காரிய எடுத்த காரியத்தில் தடை பிரயாண சலனம் பிரயாண செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அபாயம் நேரிடும் அபாயம்னா டேஞ்சர் திடீர்னு எதிர்பாராத ஏதோ ஒரு விபத்து கஷ்ட நஷ்டங்கள் இதெல்லாம் உண்டாகும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு நீதிமன்ற பிரச்சனைகள் சிறை பயம் அப்படிங்கிறது உண்டாகும் கடன் அடைக்க முடியாமல் வட்டிக்கு மேல் வட்டி வந்திருக்கும் செலவு தண்ட செலவு ஊதாரி செலவு சம்பந்தமே இல்லாமல் மற்றவங்களுக்கு செலவு பண்ணி காசு அழிக்கிறது இதெல்லாம் நடக்கும் வியாபாரிகளுக்கு தன்னுடைய பொருளுக்கு விலை குறைந்து விலை சரிவு ஏற்பட்டு நஷ்டங்கள் உண்டாகும் மன கஷ்டம் மனக்கவலை மனோசஞ்சலம் சைக்கார்டிக் ப்ராப்ளம் மனநலக்கேடுங்கிறது கொடுக்குறது உடல் ரீதியான பிரச்சனை இது ராகு பகவான் கொடுக்குறது ஸோ மீனராசிக்கு ராகுப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மையை தரலை அப்படிங்கறத எடுத்துக்கணும் சரி கேது பகவான் என்ன பண்றாரு மீனராசிக்கு ஆறா படத்துக்கு வராரு வரக்கூடிய கேது ஆறாவடம் அவர் நன்மையாக தீமையா சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா நன்மையை சொல்லியிருக்கார் அசாத்திய துணிவு ஏற்படும் திடீர்னு ஒரு தைரியம் தன்னால் இல்லாமல் அசாத்தியமான ஒரு துணிவு பார்த்தலாம் வாடா நம்மளால் முடியாதா எந்திரிச்சு நிற்பண்டா அப்படின்னு அவருக்கு எடுத்தார்னா இவர் கொடுக்குறாரு பாருங்கள் அசாத்திய துணிவு ஏற்படும் செய் முன்னேற்றங்கள் உண்டாகும் செய்கிற தொழிலில் பல முன்னேற்றங்கள் பல கிளைகள் விரிவுகள் அதில் ஆதாயங்கள் பெயர் புகழ் அந்தஸ்து உலகம் பூரா அவங்களை தெரிகிற எல்லாம் பண்ணுவாங்க வியாபகம் அதெல்லாம் ஏற்படும் வழக்கில் வெற்றி கிட்டும் எந்த விதம் நம்ம மேலே வழக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வளர்க்குறது தான் நமக்கு சாதகமாக முடியும் மேல் அதிகாரிகளின் உதவி உண்டு நமக்கு மேலே நம்மளுடைய தொழிலில் உத்தியோகத்தில் நமக்கு மேலே பாசாக இருக்கிறவங்க நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க அதே சமயம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு ஊதிய உயர்வு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும் இடமாற்றம் பெற்று சுகஜீவனம் அடையலாம் இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனோம்னா இன்னமே சுகமாக வாழலாமா எக்காரியத்தை தொடங்கினாலும் நன்மை நல்ல பலனையே கொடுக்கும் எந்த காரியத்தை நம்ம தொடங்கினாலும் இந்த காலகட்டத்தில் நன்மை மட்டுமே நடக்கும் தைரியமாக இறங்கலாம் எதை வேணாலும் செய்யலாம் உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது தான் கேது கொடுக்குற மீனராசிக்கு ராகு பகவான் அப்படிங்கிறவர் நன்மையை தரலை கேது பகவான் அப்படிங்கிறவர் நன்மையை தரார் ஐம்பது மார்க் அப்படிங்கிறது மீனராசிக்கு போடலாம் ராகு கேது பயிற்சி இருந்தாலும் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அதில் ராகவும் கேதுவும் டம்மியாக இருந்தது அதில் மிகச்சிறப்பாக இருந்ததுன்னா அந்த ஐம்பது நூறுக்கு நூற்றம்பது சதவிகிதம் நன்மையை பெறலாம் இல்லை நல்லா இல்லை சொந்த ஜாதகத்தில்ன்னா இந்த ஐம்பது மார்க்கும் கிடைக்காது ஜீரோவாய் கஷ்டங்கள் படலாம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மீனராசினேயர்கள் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும் இந்த ராகுகேது பயிற்சி தருவாயில் ஏனென்றால் இது ராகுகேது பயிற்சி மட்டும் இந்த வருஷம் நடக்கலை இந்த மார்ச்சில் சனிப்பயிற்சி ஏப்ரலில் குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி நாலு பயிற்சி நடக்குது இந்த சொந்த ஜாதகத்தை பார்த்தா இந்த நாலுமே என்ன பிரச்சனைகளை கொடுக்குது இந்த ரெண்டரை வருஷத்துக்கு என்ன என்னென்ன பிரச்சனை இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு தடவை தெரிஞ்சுன்னு அதற்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணமோ முறையாக பண்ணிண்டால் இந்த தொல்லைகள் இந்த பயிற்சிகளினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் தொல்லைகளில் இருந்து விலகி நல்லபடியாக வாழறோம் நாம் இதுவரைக்கும் வருகின்ற இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறக்கூடிய ராகுகேது பயிற்சியினுடைய முழுமையான பலாபலங்களை பார்த்தோம் நம்ம உடனே சொன்ன மாதிரி இந்த ராகுகேது பொழுது ராகு நல்லது பண்ணால் கேது கெட்டது பண்ணும் கேது நல்லது பண்ணால் ராகு கெட்டது பண்ணணும் ரெண்டு சேர்ந்து ஒரு ராசிக்கு நன்மைங்கிறது பண்ணுறது அவ்வளோ சுலபம் அல்ல இருந்தாலும் ஏதோ ஒன்று பேலன்ஸ் ஒன்று பிரச்சனையை கொடுக்கும் ஒன்று நன்மையை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் நான் மோட்ல சொன்ன மாதிரி பார்த்தது அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன்கள் தான் இது மேஷ மேஷராசியிலே பார்க்குற நீங்கள் மட்டும் பிறங்கலை உங்களை மாதிரி பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலாபலங்களை தான் இது கொடுக்கும் அதுபோக நம்ம சொந்த ஜாதகம் தான் நமக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக இந்த இப்போ நான் சொன்ன இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது நைன்ட்டி நைன் பாயிண்ட் ஒன்று தான் இது மீதி இருக்கிற நைன்டி எயிட் பாயிண்ட் நைன் அப்படிங்கிறது உங்கள் சொந்த ஜாதகம் அந்த சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் நம்ம இந்த பயிற்சிகள் தருவாயில் காலகட்டத்தில் இந்த ராகு கே ஏன்னா ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும் எந்த வருடமும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த வருடம் சனிப்பயிற்சியும் நடக்குது ராகு கேது பயிற்சியும் நடக்குது குரு பயிற்சியும் நடக்குது ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்காக சனி சனிப்பயிற்சி அதுவும் நடக்குது ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு இருக்க குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு இருக்க இந்த நாளும் இந்த மாதிரி சம்பவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு காலத்தில் தான் நடக்கும் இந்த நாளுமே இந்த வருஷம் நடக்கிறதுனால ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இந்த நாலு பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்குது இதுதான் முக்கியம் ஆனால் வருஷக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த நாளும் தான் நான் சொன்னதுங்கிறது ஒரு கோச்சார பலன் பொதுவான பலன்தான் புளிப்பாணி சிந்தர்கள் இந்த மாதிரி மாண்டல்ய மகரிஷி யவனேஸ்வரர் ஜோதிர் அரிச்சுவடி இந்த மாதிரி நூல்கள்லாம் இருந்து பொதுவான பலன்கள் இப்படி இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடணும் இதுக்கும் மேலே நைன்டி எயிட் பாயிண்ட் ஒன் பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதுனா நம்ம சொந்த ஜாதகம் தான் அப்படி சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய நண்பர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அலைபேசிக்கு இந்த ஸ்கிராலிங்கில் வரும் தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த நாலு பயிற்சியினுடைய பலன்களையுமே தெரிந்து கொண்டு என்ன அதுக்கு பரிகாரங்கள் பண்ணணுமோ பண்ணிண்டு இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்